இங்க எதுக்குமா உட்காந்துட்டு இருக்க?
சும்மா தான் உக்காந்துக்கிறேன்.
இதெல்லாம் எதுக்குமா க்ளீன் பண்ணாங்க?
உங்கள் அப்பா பணம் கொடுத்து வெட்டுறாருல, அதை விற்றா ஏரோப்ளேன் வாங்கலான்னுக்கிறேன். ஏரோப்ளேன் வாங்கினா விடுறதுக்கு இடம் இல்லைல்ல, இந்த க்ளீன் பண்ண இடத்துல உள்ளான்னுக்கிறேன்.
அப்பா மட்டும் பணம் கொடுத்து வெட்டுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அதை பார்த்த உடனே அம்மா, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, அந்த கத்தியை கொடு நானும் வெட்டுறேன்னு சொன்னாங்க. அதுக்கு அப்பா, நீயா இன்னைக்கு குருத்து சாப்பிட்ட மாதிரி தான் சொல்லிட்டாரு. அதை கேட்டோடனே அம்மா, ஏண்டா நீ சும்மா தான்டா நிற்கிற, அப்பா கிட்ட கத்தியை வாங்கி நீ வெட்டலாம்ல, அப்பா பார்த்தா பாவமா தெரியலையான்னு கேட்டாங்க. அம்மா சொல்றது உண்மைதான், அப்பா மட்டும் வெட்டிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நானும் கத்தியை வாங்கி வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. தென்னை மரத்தை கூட கஷ்டப்பட்டு வெட்டிடலாங்க, ஆனால் இந்த பனை மரத்தை சுத்தமாக வெட்டவே முடியலங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் கஷ்டப்பட்டு வெட்டிகிட்டே இருக்கும்போது அம்மா என்னை பார்த்து, டே டே பார்த்து பார்த்து மரத்துக்கு வலிக்கு போகுது, நல்லா பொறுமையாக வெட்டுறான்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் எனக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. இன்னைக்கு இந்த மரமாக நானா வெட்டி முடிக்கிறேன்னு சொல்லிட்டு வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுங்க, முடியலன்னு சொல்லிட்டு கடைசியாக அம்மா கிட்டே சரணடைஞ்சிட்டேன். அம்மா என்னால் முடியலம்மா, நீ வேணா ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லிட்டு அந்த கத்தியை குத்துட்டுங்க. அதுக்கு உடனே அம்மா, நீலாம் எதுக்குடா உதவுவ, இப்போ பாடுற அம்மா எப்படி வெட்டுறான்னு சொல்லிட்டு அவங்க வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு. அம்மா நீ மட்டும் என்ன வெட்டிட்டியாம்மான்னு சொல்லிட்டு நான் கிண்டல் பண்ணேன். அதுக்கு உடனே அம்மா, உன் வயசு என்ன என் வயசு என்ன, என்னை பார்த்து நீ கேட்குறியா, உன் வயசுலாம் நான் எவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன் தெரியுமா சொல்லிட்டு உன்னெல்லாம் சும்மாவே நிற்க விடக்கூடாதுடா, இந்தா புடி கத்தின்னு சொல்லிட்டு திருப்பவும் என்னை வெட்ட சொல்லிட்டாங்க. என்னாலே சுத்தமாக வெட்ட முடியல. என்ன பண்ணுறது யோசிச்சு லாஸ்ட்டாக அப்பா கிட்டே, அப்பா நீயே வந்து வெட்டிடுப்பா ப்ளீஸ்ப்பான்னு சொல்லிட்டு அப்பா கிட்டே சரணடைஞ்சிட்டேன். அதுக்கு உடனே அப்பா, நீலாம் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு எனக்கு எப்பயோ தெரியும்டா, கத்தியை குத்துட்டு ஓரம் நின்று வேடிக்கை பாரா சொல்லிட்டு அசிங்கப்படுத்திட்டாரு. சரி விடுங்க, அவங்கவுங்களுக்கு என்னென்ன வருதோ அதுதான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நமக்கு இந்த மரத்தை இழுக்க தான் முடியும், மரத்தையாச்சும் இழுத்து அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மரத்தை பற்றி இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அப்படியே சும்மா இருக்காம அப்பா கிட்ட இந்த குருத்து எதுக்குப்பா சாப்பிட்றாங்க, இதில் என்னப்பா நன்மை இருக்குதுன்னு கேட்டேன். அதுக்கு அப்பா, இந்த பனங்குருத்துல நிறைய நன்மைகள் இருக்குடா, அது மட்டும் இல்லாமல் இது சாப்பிடவும் இனிப்பாக இருக்கும், வயசானவங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது, நீங்களாம் இதை சாப்பிட்டீங்கன்னா வயசானதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த நோய் நொடியும் வராது, நான் சின்ன வயசுல இதெல்லாம் நிறைய சாப்பிட்டதால தான் எனக்கு இப்போ வரையுமே எந்த நோய் நொடியும் வரலன்னு சொல்லியிருந்தாரு. பார்க்குற உங்களுக்கும் பனங்குருத்து எங்கன்னா கிடச்சதுன்னா அதை மிஸ் பண்ணாமல் அலட்சியப்படுத்தாமல் அதை வாங்கி சாப்பிட்ருங்க. சரி ஒரு வழியாக அப்பா வெட்டி முடிச்சிட்டாரு, அந்த மரத்தை இழுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் இழுத்தேங்க. இந்த பனைமரம் உண்மையாகவே ரொம்ப ஸ்ட்ராங் தான் போல இது. அப்பா சொன்ன மாதிரி இழுக்க இழுக்க வரவே மாட்டுதுங்க, கட் பண்ணா கூட இழுக்க முடியலங்க. என்னதுப்பா இது இழுக்கும் போது கையில புடிங்கன்னு வந்துருச்சுன்னு கேட்டா, டே டே அதை கீழே போட்டாதடா, சாப்பிட்டு பாடுறா, அதான்டா இனிப்பா இருக்கும், குருத்துலேயே அதான்டா முக்கியமானதுன்னு சொன்னாரு. சாப்பிட்டு பார்த்தா உண்மையாவே இனிப்பா இருந்ததுங்க. நாங்க இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டது பழம் கிடச்சிச்சுரா சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். உங்களுக்கும் பனங்குருத்து கிடச்சதுன்னா அதை சாப்பிட்டு பாருங்க கண்டிப்பா. அதே மாதிரி இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.